ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம், யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம துணி மடிப்போம்ல, நம்ம நார்மலாக மடித்து வைப்போம். பசங்க பார்த்திங்கன்னா அடியிலேருந்து ஒன்று எடுக்கிறப்ப அப்படியே எல்லாமே சரிஞ்சு விழுகிறப்ப எல்லாமே கலைஞ்சி போயிடும். நம்ம என்ன தான் மடித்து வச்சாலும் அவங்க கலைச்சிட்டே இருப்பாங்க. அந்தமாரி இருக்கிறதுக்கு இதேமாரி ஃபஸ்ட்டு விரிச்சிங்க. அந்த நேம் டேக் வந்து மேல் பக்கம் இருக்கிற மாரி இப்போ பாதியாக ஒரு பக்கம் உள்ளார விட்றோம், இன்னொரு பக்கம் உள்ளார விட்றோம். இது நார்மலாக நம்ம எப்பொழுதும் மடிக்கிறது தான். பட் நம்ம ஃபோல்டிங் மெத்தட் மட்டும் மாற்ற போகிறோம். இப்போ அதுமாரி பண்ணுறனால பார்த்திங்கன்னா கலையாமல் இருக்கும். இதே மாதிரி மடிச்சிங்க ஒரு பக்கம் மட்டும். இந்த அடிப்பக்கம் ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கா, ஸோ அந்த பாக்கெட்குள்ளார இந்த கிளாத் எடுத்து விட்டுருங்க. இது வந்து வீட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் ட்ராவலிங் டைமிங்லேயும் இந்த மாதிரி நீங்கள் அழகாக மடித்து பேக் பண்ணுறப்ப ஸ்டோ இடமும் சேவ் ஆகும். சுடிதார், பேண்ட்டு எதுவாக இருந்தாலும், இப்போ நான் ஒரு சுடிதார் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். விரிச்சிங்க நல்லா. ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து அடியில் வரணும், அப்போ தான் மடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ மடிச்சுட்டு ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு எப்படி டிஷர்ட் பண்ணோம் அதே மாதிரியே ஒரு பக்கம் மடிச்சிங்க. கேமராவில் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் டீட்டெயிலாக போடணுன்னா எல்லா கிளாத்துமே நான் பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இன்னொரு பக்கமும் அதை மாதிரி ஃபுல்லாக பண்ணிவிட்டு இப்போ அதை எப்படி ஃபோல்ட் பண்ணோம் டிஷர்ட் அதேமாரியே ஃபோல்ட் பண்ணிகிட்டே வாங்க. ரோலிங் மெத்தடில் அப்படியே பண்ணிகிட்டே வாங்க. அடிப்பக்கம் மட்டும் இருக்கட்டும். அது ஒரு பாக்கெட் மாதிரி எப்பொழுதும் போல் பாக்கெட் மாதிரி எடுத்துகிட்டு பாக்கெட் மாரி அதை அப்படியே விட்டுற வேண்டியது தான். உள்ளார விட்டோம்னா அது நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கும். இதைமாரி பண்ணுறப்ப அழகாக நம்மளுக்கு ஃபோல்ட் பண்ண முடியுது, ப்ளஸ் பிரியாமல் இருக்குது. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம இந்தமாரி வாஷ் பேஷனை பார்த்திங்கன்னா இப்படி தான் டெய்லியுமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரியே இருக்கும். ரெகுலராகவே இந்த மாதிரி ஆகுது. டெய்லி க்ளீன் பண்ணோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த டியூப்பு பேஸ்ட் வந்து தீந்துடுச்சு. இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு பார்ட் அதுக்குள்ளார ஒட்டி இருக்கும்ல, ஸோ அதை வச்சு அந்த டியூபோடையே நான் ஃபுல்லாக தேய்க்கிறேன். ரெகுலராக முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் ஆகுது நம்ம இந்த ப்ராசஸ்லாம் நான் பண்ணணும். பேஸ்ட்டு கிடைக்காது, அப் த்ரீ டேஸ் ஒன்ஸு தீராதுங்கிறது எனக்கும் தெரியும். ஸோ நீங்கள் பேஸ்ட்டு இந்தமாரி தீர்ந்த டைமில் பேஸ்ட்டையும் மற்ற டைமில் ஒரு normal soap, baking soda, lemon lemon நீங்கள் ஜூஸ் போட்டிங்கன்னா அந்த லெமன் பீல் இருந்துச்சுன்னா அது எது வேணாலும் வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். அப்புறம் ஒரு ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க.
தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நல்லா வாஷ் பண்ணிடுங்க. முன்ன முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப நாள் அப்படியே தேய்க்காமே வச்சுருந்து நீங்கள் தேய்க்காமல் அப்பப்போ at least weekly once one day for cleaning அப்படின்னு ஒதுக்கிட்டு இதை மாரி நம்ம வீட்டில் அன்றைக்கி என்ன இருக்கோ, லெமன் இருந்தால் லெமனு, பேஸ்ட் பே ரேப்பர் இருந்தால் ரேப்பர், அதேமாதிரி என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். எதுவும் இல்லைன்னா பேக்கிங் சோடா போதும். அதை வச்சு க்ளீன் பண்ணிங்கனாலே நல்லா க்ளீன் ஆகுது. இதேமாரி பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். கிட்ஸ் எல்லாம் அந்த ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுறதுனால எப்பொழுதுமே க்ளீனாக வச்சுக்கிங்க. இப்போ ஃப்ளூலாம் நிறையா வந்துட்டுருக்கு, நம்ம முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாகவே வச்சுப்போம். டிப் த்ரீ, இந்த ரேப்பர் இருக்குல்ல, நான் பேஸ்ட்டு கட் பண்ணி எடுத்தேனே, அதை வச்சு இப்போ நம்ம கேண்டிலில் ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இதைமாரி நம்ம இந்த கேண்டிலை சுற்றி இதை ஹோல்ட் பண்ணுறனா பண்ணிக்கணும். பண்ணி ஸ்டிக் பண்ணிட்டோம்னா இப்போ நார்மலாக எரியிற கேண்டிலுக்கும் இந்த கேண்டிலுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எரியுது. இதுக்கு நான் ஒட்டுறதுக்கு ஹாட் க்ளூ கன் எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட hot glue gun hot glue இல்லைன்னா கன்னு கூட வேண்டியதில்லை, க்ளூ இருந்தாலே போதும். அது ஒரு ஸ்டிக் டென் ருபி தான். அது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் செல்லோ டேப் வச்சு கூட ஒட்டிக்கலாம். ஏதோ ஒரு திங்ஸ் அதை ஒட்டணும், ஃபெவிக்விக் கூட ஒட்டும், எதுவாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ நம்ம அதை சுற்றி ரோல் பண்ணி இந்த ரேப்பரை பேஸ்ட்டோட கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த பாக்கெட், ஸோ அதை வச்சு நான் ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணாமல் நான் டைரெக்டாக ஹீட் பண்ணி யூஸ் பண்ணுறேன். எதுக்காக நான் கரண்ட்டு யூஸ் பண்ணி ஹீட் பண்ணணும்? ஸோ அதுமாரி இல்லாமல் நம்ம இதை மாதிரியும் கன் இல்லைன்னாலும் இந்தமாரி டக்குன்னு ஹீட் பண்ணியும் நம்மளால் அந்த க்ளூ ஸ்டிக்கு யூஸ் பண்ண முடியும். ஜஸ்ட்டு க்ளூ ஸ்டிக் வாங்கிட்டு கூட நம்ம ஹீட் பண்ணி இந்தமாரி பண்ணிக்கலாம். ஸோ இதைமாரி ஒட்டிட்டோம்னா லைட்டாக சூடாக இருக்குது. ஒரு ஒரு ஒன் செகண்ட் தான், உடனே ஆறிடும் அது. ஸோ இப்போ நல்லா ஸ்டிக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் நான் நார்மல் கேண்டில் வச்சுருக்கேன். ஸ்டிக் அந்த ஒட்டாதது பாருங்கள், அது இந்த கேண்டிலோட பெருசாக தான் வச்சுருக்கேன். நல்லா இப்போயே பார்த்துக்குங்க. நான் இப்போ இதையும் ஏற்றுறேன். இது குட்டியாக தான் இருக்குது, இது நல்லா பெருசாக இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் ஒரே டைமில் தான் ஏற்றுறேன். ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா அதே சைஸ்லேயே மெயின்டைன் ஆகுது. அதே குறையுது, குறையாமல் இல்லை, பட் ரொம்ப ஸ்லோவாக. ஸோ ரொம்ப நேரம் உங்களுக்கு கேண்டில் யூஸ் பண்ணலாம் இதேமாரி வைக்கிறனால. நார்மலாக நம்ம வந்து சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் இன்னொரு மெத்தடு கூட யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒன்று, நான் என்ன பண்ணுவேன்னா கேண்டிலில் ஒரு வேஸ்ட்டு ப கிளாஸ் பவுல் இருக்குல்ல, அதில் வச்சுருவேன். எது ஊற்றுறதும் அதிலே ஊற்றி ஊற்றி ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ அதுவும் நல்லா வரும். இந்த மெத்தடும் நல்லா இருக்குது பாருங்கள்.
ஈவனாக தான் குறைஞ்சிட்டு வருது. அது ஈக்குவலுக்கு வந்திருக்கு. அது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு நார்மல் இது, அது ஈக்குவல்லையே இப்போ வந்துட்டு. ஸோ அந்தளவுக்கு நம்மளுக்கு டைம் சேவ் ஆகுது, கேண்டில் சேவ் ஆகுது. ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப் த்ரீ பார்க்கலாம், சாரி டிப் ஃபோர் பார்க்கலாம். கோகனட் ஷெல் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம எப்படி சாம்பிராணி போடலான்னு பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சாம்பிராணிக்கு வந்து நம்ம கறி கறியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த காலத்தில் விறகு அடுப்பு யூஸ் பண்ணனால ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிச்சு. இப்போ அந்தமாரி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதனால எல்லோரும் அந்த இன்ஸ்டன்ட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம இந்த கோகனட் ஷெல் இருந்தாலே போதும், ஸ்டோர் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கோகனட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை இதுமாரி பர்னரில் காமிச்சிங்கன்னா போதும், ஹீட் ஆகும், ஹீட்டில் ஃபயர் ஆகும். இதுக்கு நீங்கள் கெரசின் எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் இந்த ஹீட்டு போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே காமிச்சிட்டே இருங்க. ஏன் நான் ஹேண்டில் யூஸ் பண்ணுறேன்னா, சிசர் யூஸ் பண்ணி காமிக்கிறேன்னா, அந்த தூளெல்லாம் அந்த அடுப்பில் கொட்டாமல் இருக்கும். லைட்டாக தூக்கி பிடிச்சிங்கன்னா, இல்லைன்னா அது பர்னரை போய் அடைக்கும். ஸோ அதனால தான் இப்போ நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு இந்த டைம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எரிய ஆரம்பித்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எதில் க வைக்கிறோமோ அந்த தூபக்கால்னு சொல்லுவோம்ல, ஸோ அதில் வச்சுக்கிறேன். கிட்ஸ் எல்லாம் வந்து இதை செய்ய வேணாம். ஸோ நல்லா அணைஞ்சிடுச்சு. அணைஞ்சோடனே நல்லா தட்டி விட்டுக்குங்க, அமுக்கி விட்டுக்குங்க. ஏன்னா அது கீழே உழுவாமல் இருக்கும். சைடில் உள்ளதெல்லாம் நல்லா சென்டரில் வர மாதிரி வச்சுட்டு பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்டுக்குங்க. ஜஸ்ட்டு இந்த சிசர் போகிறோம், அதாலே போ பண்ணிடலாம். இப்போ நம்ம சாம்பிராணி, நான் ரொம்ப பவுடராக சாம்பிராணி நுணுக்க மாட்டேன். ஏன்னா போட்ட உடனே புகை டக்குன்னு முடிஞ்சிடும். கட்டியாக இருக்கிறப்ப நிறைய நேரம் எனக்கு புகையிற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ அதுமாரியே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டிப் நம்பர் ஃபைவ், துவரம்பருப்பு பாசிப்பருப்புலாம் வாங்கினோன்னா சீக்கிரமே வண்டு வந்துடுது. ஸோ அது வராமல் இருக்கணுன்னா நம்ம வாங்கினோடனே என்ன பண்ணணும், பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை மாரி பே ஃபேனில் ஒரு கையில் தொட்டால் ஒரு சூடு, ஒரு ஒருக்கிற சூடுன்னு சொல்லுவோம்ல, கையால் தொட முடிகிற அளவுக்கு உள்ள சூடு அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துங்க. வறுத்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப ரொம்ப நாள் பூச்சி வராமல் இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். வேறு எதுவும் நம்ம அதில் சால்ட்டு போடுறது, பட்டை மிளகா போடுவாங்க. ஸோ அதை விட இது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. இதேமாரி நல்லா ஏதாவது நம்மளுக்கு கல் ஏதாவது இருந்தாலுமே எடுத்து போட்டுடலாம். நம்ம வறுக்கிறப்ப தெரிஞ்சிருது, ஸோ போட்டுடலாம். ஸோ இதைமாரி வறுத்துட்டு சூடு கொஞ்சம் லைட்டாக வரணும். வந்த உடனே நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் வந்து ஃபஸ்ட்டு ஆற விடுங்க. ஆற விட்ட உடனே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பிளாஸ்டிக் பா பாக்ஸுமே நான் நான் சாக்லேட்லாம் வாங்குறப்ப இருக்கிற பாக்ஸை வந்து என் பொண்ணு பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கா. அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்து சும்மா நான் டிசைன் பண்ணி வச்சுருக்கா. ஸோ நான் மோஸ்ட்லி ரீசைக்ளிங் திங்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன் பாக்ஸ் எல்லாம். ஸோ இப்போ நான் ஆற விட்டுக்கிறேன். ஆற விட்டோடனே நல்லா ஆறின பிறகு நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப் துவரை, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். டிப் சிக்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்தமாரி ஜூஸ் பாட்டில் இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். அதேமாரி போடாமல் நம்ம இந்த சென்டர் பாட்டில் ஒரு ஏதாவது ஒரு இரும்பு குச்சி ஏதாவது இருந்தால், இல்லை ஆணி ஏதாவது இருந்தால் அதை ஹீட் பண்ணிக்கங்க. ஹீட் பண்ணிவிட்டு சென்டரில் நல்லா அழுத்துனிங்கன்னா ஹோட் ஓட்டை விட்டிங்கன்னா ஒரு ஓட்டை ஆகிடும். அந்த ஹோல் இருக்கும். அந்த ஹோல் வச்சு எடுத்து வச்சுங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம லிக்யூடு டிஷ்வாஷ் இருக்குல்ல வாங்குவோம். நம்ம அதை டைரெக்டாக வந்து ஒரு பவுலில் ஊற்றி யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்பாஞ்சில் உள்ள அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எல்லா லிக்யூட்லேயுமே ஆகிடும். சீக்கிரமே அந்த லிக்யூடு எல்லாமே அழுக்காகிடும். நம்ம அதை தூக்கி ஊற்றுற மாரி தான் ஆகும். அதேமாரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த பாட்டிலில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் லிக்யூடு மிக்ஸ் பண்ணிட்டு லிக்யூடு ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு அது கூட ஃபஸ்ட்டு லிக்யூடு ஊற்றிங்க. அது கூட கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி டைலூட் பண்ணிக்கங்க. இப்போ வந்து நம்ம கிணத்துல ஊற்றுறப்ப கொஞ்சம் லிக்விட் ஊற்றுவோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலப்போம்ல, அதே மெத்தடு தான். இதைமாரி தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு லிட்டு இந்த மூடியை போட்டுருங்க. மூடி போட்டுட்டு இதேமாரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்களாகட்டும், பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிண்ணத்தில் ஊற்றுனாங்கன்னா ஊற்றி விளாடுவாங்க. ஸோ இந்தமாரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பாஞ்சை எடுத்து ஊற்றுறப்ப ஒரு ஒரு ஆள் ஒரு சாய்ச்சி சாய்ச்சோம்னா ஒரு ட்ராப் வரும். அந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் தான் வரும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கொடுக்குற ப்ரெஷர் அதிகமாக கொடுக்க மாட்டோம். ஸோ அந்தளவுக்கு நல்லாவே வேலை செய்யுது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கிண்ணத்தில் வச்சிங்கன்னா எல்லாமே அழுக்காயிடும், எல்லா சோப்புமே. அதேமாரி இல்லாமல் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அப்பப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம். டிப் செவன் பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். எல்லோரும் ஜீன் வாங்குவோம், ஒரு சில மாதத்துலேயே அது நல்லா புதுசாக இருக்கும். அப்போயே பார்த்தீங்கன்னா அந்த ஹிப் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிட் ஆகாது, ரொம்ப டைட்டாக இருக்கும், நம்மளால் போடவே முடியாது. அப்படியே நம்ம டைட்டாக போட்டாலும் கொஞ்சம் நேரத்துக்குலாம் வயிற்றெல்லாம் வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு அதை தூக்கி போடணுன்னே தோணாது, நல்லா புதுசாக இருக்கும். ஸோ அந்தமாரி இருக்கிறப்ப இந்த ஹோலில் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துங்க. அந்த ஹோலில் விட்டு ஒரு ரப்பர் பேண்ட்குள்ளார அந்த ரப்பர் பேண்ட்குள்ளார ஒரு சைடில் இருக்குல்ல, அதை எடுத்து இன்னொரு சைடில் விட்டு ஒரு நாட் மாரி இழுத்திங்கன்னா நாட் மாரி வந்துடும். இப்போ நாட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் அந்த பட்டன் இருக்குல்ல, ஸோ அதில் போடுங்க. இது பாருங்கள் எவ்வளோ அட்ஜஸ்டபுளாக இருக்குது. இதேமாரி யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒன் இன்ச்லேருந்து டூ இன்ச் வரைக்கும் உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியும் சைஸை, ஹிப் சைஸை. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டால் அது செக்யூர் ஃபீல் இல்லைன்னா ரெண்டாக யூஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். அது கட்டாலாம் ஆகாது. இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் அப்பப்போ பண்ணி வைக்காமல் அப் உங்களுக்கு இந்த பேண்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குன்னா அதை முன்னாடியே பண்ணி வைக்கலாம். இந்தமாரி ஜிப்பும் பார்த்திங்கன்னா போட்ட பிறகு சிலது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைட்டாக இருக்கிற ஒரு ஃபீலில் இறங்கி இறங்கி வந்துடும் நம்மளுக்கு. நான் நீங்களே நிறையா யூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நம்ம போட்டிருப்போம், பட் இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த கொக் அந்த இது இருக்குல்ல ஜிப்பர், அதில் எண்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும். அதில் விட்டு இதேமாரியே ஒரு ரப்பர் அந்த ரப்பர் பேண்டுக்குள்ளார அதை விட்டு இழுத்திங்கன்னா நாட்டு மாரி வந்துடும். இப்போ நாட்டு மாரி வந்துட்டால் இப்போ ஸோ அதை இழுத்துட்டு இதை அப்படி விட்டு இழுத்திங்கன்னா நாட்டு, அவ்வளோதான். ஒரு எஜ்ஜிலேருந்து இன்னொரு எஜ்ஜு உள்ளார விட்டு எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ நாட்டு ஆயிடுச்சு, நாட்டு முடிச்சு மாரி வந்துடும். நீங்கள் விட்டுட்டிங்கனாலும் அது ரிமூவ் ஆகாது. ஸோ அதை ஜிப் பண்ணிவிட்டு இதுவையும் அந்த பட்டனில் போட்டு விட்டிங்கன்னா இந்த ஜிப் கீழே இறங்கவே இறங்காது. நீங்கள் ரிமூவ் பண்ணுறப்ப தான் இறங்கும். நீங்கள் தேவையான டைமிங்கில் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப போட்டுக்கலாம். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.